அப்புறம் கொடைக்கானலில் மறுநாள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோயில் போயிருந்தோம்.
பூவாச்சி வாங்கிருங்கம்மா தலைக்கு.
டிஃப்ரெண்டாக இருக்குல்ல கூட.
நோட் பண்ணிக்க கிலோமீட்டரா?
ஏய் பாப்பா,
பூ வச்சாங்க பாரு.
அர்ச்சனை பண்ணுறதுக்கு.
எவ்வளோம்மா?
அதுவே போதும்.
எத்தனை தான்?
இந்த பிங்க் ஒன்று இல்லை, சும்மா அது அபிஷேகம் இல்லை, ஒன்று போதும்.
முருகன் பிள்ளையார் ரெண்டு பேர் இருக்காங்க ஒரே இடத்துல. ரெண்டு சாமி இருக்காங்க, அதனால தான். சரி, இந்தா தலைப்பூ ஏக்கா தலைக்கு.
இல்லை வேணாம். அப்புறம் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்க்கு வந்துட்டோம். அந்த கொடைக்கானலில் லேக்கு கிட்ட இருக்கும்ல, அந்த பார்க்கு தான்.
டீ சாப்பிட போக இங்கிட்டு போனப்ப அங்க கொண்டு
பாப்பு நல்லா இருக்கா?
அது எங்க ஃபேன்ஸ் அவங்க. ஏய், டீ சாப்பிட இல்லையா? கார் லாக் பண்ணல என்னன்னு தெரியல, போய் லாக் பண்ணிட்டு வந்தேன். நானும் லாக் பண்ணல என்னன்னு தெரியல. ஆ சரி, உள்ள போயிட்டு போய் டீ சாப்பிட. நானும் இருக்கேன். இந்த போலீஸ்கார மேடம் இருக்காங்க, பாதுகாப்புக்காங்க போலீஸ்கார மேடம் இருக்காங்க. வந்து எல்லாருமே காரப்பூரி மசாலா பூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உள்ள போட்டு அடிச்சு நொறுக்கியிருக்காங்க.
பார்க் வரலாம் வீடியோ எடுக்காமட்டு. ம், அங்கிட்டு இருந்தா தள்ளி போயிடுவோம். இங்கிட்டு சகதியாக இருக்கு.
நீ இங்கிட்டு தான் போவேன், எல்லாரும் இப்படி போற, நீ மட்டும் ஒரு பக்கம் போற.
ஆமாம், இங்கே வா.
ஏ ஹர்ஷித்.
ஹர்ஷித்துடியா.
பூக்களை பறிக்காதேன்னு போட்டிருக்காங்க. எங்க போற? ஆய் எடுக்கிறாங்க.
ஏய்
எங்க இருக்கீங்க? சரி, நேத்து போன பக்கம் இல்ல, அப்படியே வந்ததுலயே அப்படியே ஆப்போசிட் நேர் அப்படியே மேல வந்துருங்க. இறங்கணும்னே மேல இல்லைங்க, என்ட்ரன்ஸ்ல நுழையிறீங்கல்ல, நுழைஞ்சதுமே அப்படியே மேல ஏறுங்க.
மழை பெய்ய போகுது.
ரைட் சைடு லெஃப்ட்ல அங்கிட்டு திரும்பாம, ரைட் லெஃப்ட்ல திரும்பாம ரைட்ல. அந்த
புரியுதா? உள்ள சில்லுன்னு இருக்கா, வெளியே அனலா இருக்கா, அது அப்படியே ஆப்போசிட். ரிமோட்ல மாத்தினா பண்ணலாம்.
ஆ குதிரையிலையா? ஒன்று வேணாவா? ஆமாம், ஏற்கனவே பையன் இறந்து என் காமிச்சே இல்லை நான் குதிரையில் போய். ஓ சரியான டிராஃபிக். அந்த அங்கே இடம் இருக்குல்ல. என்ன என்ன
என்னப்பா என்ன?
வரானா என்கிட்ட. சரி வா வா.
சரி அம்மாட்ட போ.
எல்லாரும் சாப்பிட வந்திருக்கோம். உட்காரு நீ.
உட்கார்ந்தா கத்துவேன்.
ஒரு சிக்கன் ரைஸும் போட்டுட்டியா?
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் நீ. அப்புறம் மதியானம் சாப்பிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு ஃபயர் கேம்ப் டான்ஸுக்கு ரெடி ஆகிட்டோம்.
என்னடா ஆடுற மாதிரி இருக்கு.
அவன் யாரதான் ரெடி ஆகிட்டு எல்லாரும் ஆடுங்க அப்படியே வந்து.
ஆ அந்த எங்க அந்த பாட்டுது.
எந்தது? இதா வச்சிருக்காங்கல்ல இந்த ஸ்பீக்கர்.
ஆ
மைக்கு தரணும்.
மைக் வேற தரோம், பாடுங்க. அவனை இறக்கி விடுவீங்களா?
நம்மளே பாட்டு பாடி
நம்மளே பாட்டு பாடி டான்ஸ் ஆடி.
இவன் டான்ஸ் ஆடுவான் பாரு. அண்ணன் தம்பிக்கு அந்த இந்த பாட்டு போட்டால் ஆட்டம் வந்துடும்.
எந்த பாட்டு?
ஏய் இரு, அவ்வளோதான். சரி, வீட்டுக்கு கிளம்புற அன்னைக்கு சுற்றி பார்க்குறப்ப எல்லாருமே பேரிச்சம் ஏரி நல்லாயிருக்கும், அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி நம்மளும் போய் பார்ப்போம்னு பார்த்தா அதை வந்து நம்ம காரில் விட மாட்டாங்களாம், அவங்க வண்டியில் தான் கூப்பிட்டு போவாங்களாம். ஒரு ஆளுக்கு 250 ரூபான்ட்டு கூப்பிட்டு போனாங்க. ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப சின்ன பாதை தான், ஒரு வண்டி தான் போகும்.
ஏய், எத்தனை தான் வாங்குவத?
ரொம்ப பயமாக இருக்கும். கொஞ்சம் வண்டி மிஸ் ஆனாலும் அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து தைரியமானவங்க மட்டும் போங்க. கொஞ்சம் பயப்படுறவங்க, ஃபேமிலியாக சின்ன பிள்ளைய வச்சுருக்கவங்க தயவு செஞ்சு போகாதீங்க. ஆனால் இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. மேலே அந்த தொப்பி தூக்கி பாறை, அந்த மாதிரி இந்த ஏரி, அந்த மாதிரி இந்த வியூ பாயிண்ட்டு, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. நல்லா அமைதியான இடமா தான் இருந்துச்சு. ஆனால் போகிற வழி தான் சரியில்லாமல் இருந்துச்சு.
நம்மளவே சொல்லுவேன்ல.
ரொம்ப சின்ன பாதையாக இருந்துச்சு. ஒரு தடுப்பு சுவர் கூட இல்லாமல் இருந்துச்சு.
ஓ,
நீங்களே பாருங்களேன் வீடியோவில்.
என்ன பண்ணுவான்?
உட்கார முடியும், ஃப்ரீயா உட்கார முடியும்.
கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப ஒப்பதான்.
வெயில குளிர்.
ஃபுல்லு குளிர்.
போகவும் மனசு இல்லை, வரவும் மனசு இல்லை.
ம். டயா 1.5 மணி நேரம்லாம் ரொம்ப அதிகம்டா.
தபேரானா எந்த வண்டி?
ஏ நம்ம கொடைக்கானல் வந்த மாதிரி.
ம்
இந்த பேக்கோட
ஆ ஆ ஆ.
இப்போ ஃப்ரீயா உட்காந்து போறான் அந்த மூணு.
இவ்வளோ பனி பாருங்க. அக்கா அவனுக்கு சிரிப்பா.
மதிக்கட்டன் சோலை இது. இங்க வந்து டவர் கிடைக்குது. ஒரே ஒரு பாயிண்ட் டவர் கிடைக்குது.
கிடைக்குதா?
ஒரு பாயிண்ட்.
ஆ மண்டையா தள்ளு.
இதுதான் பேரிஜம் லேக்கு வந்திருக்கோம்.
பேரிஜம் ஏரி. அது மாதிரி
அப்படியே நடந்து போனா மன்னவனூருக்கு போயிடலாம்.
4 கிலோமீட்டர் தான்.
அவ்வளோ ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
4 கிலோமீட்டர்.
இப்படியே போனோம்னா வண்டி இருக்கு, அது ஏறி ரூமுக்கு போறோம்.
அங்கிட்டு ரைட் சைடுல திரும்பினா மூணார் போலாம்.
இங்கிட்டு போனா மூணார் போலாம். எத்தனை கிலோமீட்டர் சொன்னாங்க?
ஆனா விட மாட்டாங்களாம். 27 கிலோமீட்டர்.
27 கிலோமீட்டர்
27 கிலோமீட்டர் தான் இங்க இருந்து மூணாருக்கு. ஆனா வந்து லாக் போட்டு வச்சிருக்காங்க அங்க இங்கேன்னு.
ஆனா போக முடியாது.
விட்டுருந்தாங்கன்னா போயிருக்கலாம்.
வண்டி இதுக்கு மேல விட்டுருந்தா கண்டிப்பா ஒண்ணு
மூணார் போலாம்.
இதுக்கு பேரு தான் எஸ்கேப் ரோடா.
மூணார் போயிருப்போம். எஸ்கேப் ரோடா?
ஆமா,
Escape route.
Escape route அந்த இவங்க
escape route.
ஆங்கிலேயர்கள்.
ஆ,
ஆங்கிலேயர்கள்
ஆங்கிலேயர்கள் எஸ்கேப் ஆகி போறது
கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
டக்குன்னு மூணார் போறதுக்காக.
எஸ்கேப் ரூட் இதானா.
ஆனா இப்ப அது க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த பேரிஜம் ஏரியை பார்த்தீங்கன்னா யானை சிங்கம் மட்டும் இல்லையா, மற்றபடி புலி சிறுத்தைன்னு எல்லாமே இருக்காம். நைட் நேரத்தில் மட்டும்தான் வெளியே வரும். இப்போ ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னாங்க. நாங்கள் அப்படியே இதை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக எங்கே போகிறோன்னு பார்ப்போம்.